ஆண்மையின்மையா ஆன்மீகம் இன்மையா? என்னடா அது புதுசாக பேசுகிற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நாம் நிறைய பேர் வந்து ஆண்மையின்மையை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் அந்த ஆண்மையின்மை ஏன் வருது அப்படின்னா ஆன்மீகமின்மையால் வருது. இது என்னடா புது கதையாக இருக்குங்கிறீங்களா? ஆனால் ஆமாங்க, ஆன்மீக இன்மை நம்ம கிட்ட இருக்கிறதுனால தான் ஆண்மையின்மை வருது. உண்மைதாங்க. ஆன்மீக இன்மையும் ஆண்மையின்மையும் ஒரே இடத்தில் இருக்கின்ற நிகழ்வு தான். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்ப்போம். வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். அதாவது சில தினங்களுக்கு முன் நான் ரெண்டு காணொளி வெளியிட்டிருந்தேன். ஐம்பதிலும் ஆசை தரும் இளமையின் ரகசியம். அதன் காரணமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு கடவுளை காண காமம் தேவை அப்படின்னு மற்றொரு காணொலியும் வெளியிட்டிருந்தேன். இதன் பிறகு எனக்கு வந்த விசாரணைகள், அதிலும் குறிப்பாக பெண்களிடமிருந்து வந்த விசாரணைகள் மிக அதிகம். பொதுவாக நம்ம பிறந்து வளர்ந்து உபப்பொருட்களாக உற்பத்தி செய்து, அதாவது குழந்தை வாழ்ந்து மடிகிறோம். இது மட்டுமல்ல வாழ்க்கை, நம்முள் இருக்கக்கூடிய ஆன்மாவை உணர வேண்டும். பகவத்கீதையில பகவான் அதை தான் சொல்லிட்டு இருக்கார். அவர் சொல்லிட்டா நீ என்ன சொல்ற அப்படிங்கிறீங்களா? வாங்க வாங்க பேசுவோம் வாங்க, அதுக்கு தானே வந்திருக்கிறேன். இன்றைய வாழ்வியல் சூழலால், இன்னும் சொல்லப்போனா வாழ்வியல் சூழல் மாறுபாட்டினால் அதிகமான குழந்தை பேரின்மை நாட்டில் நிலவுது. இந்த மருத்துவர்கள் மருத்துவ ரீதியாக உடலை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை அளித்தாலும் இன்று பல்வேறு பகுதிகளிலும் இந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக ஒரு நான்கு ஐந்து பிரச்சனைகள் இருக்கு. அதுல முதலிடம் பிடிப்பது சர்க்கரை.
இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு விதமான குறைபாடு எனக்கே இருக்கு. நானும் தொடர் சிகிச்சையிலிருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடல் பருமன். குண்டா இருக்கிறவன் ஒல்லியா போகணுங்கிறான், ஒல்லியா இருக்கிறவன் குண்டா போகணுங்கிறான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வலி, உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், மூட்டு வலி, முழங்கால் வலி, மூச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வலிகள். நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஐந்தாவது. இந்த நாலு ஐந்து, இன்னும் சொல்லப்போனால் ஐந்து ஆறு அப்படிதான் சொல்லணும். முதல் மூன்று இடத்தை சர்க்கரை, உடல் பருமன் மற்றும் வலிகள் பிடிச்சிக்கிச்சுன்னா நாலு அஞ்சு ரெட்டை பிறவிகள் மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், அதாவது இர்ரெகுலர் பீரியட், அதன் காரணமாக வரக்கூடிய உபாதைகள். ஆண்களுக்கு ஏற்படக்கூடியது எழுச்சியின்மை, ஆண்மை குறைபாடு, இதெல்லாம் பேசுகிறோம். இந்த மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது ஆண் பெண் இரண்டிலையுமே உண்டு. ஆனால் பெண்ணுக்கு ஏற்படும் போது தான் பெரிய அளவில் வெளிப்படுது பிரச்சனையாக. ஆணுக்கு ஏற்படுவது மறைந்தே விடுகிறது, வெளியிலேயே தெரியறது இல்லை. சரி, இதுக்கு தீர்வு என்ன? இந்த ஐந்து ஆறு பிரச்சனைகளில் முதன்மையாக இருக்கக்கூடியதை வச்சுக்கிட்டு தான் மருத்துவ உலகமே இயங்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின்மை. தெருவுக்கு தெரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரித்தல் மையம் வந்துருச்சு. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தவர்கள் இயற்கையாக கருத்தரித்து பிள்ளை பெற்று வந்தவர்கள். ஆனால் இன்றைய நமது உலகம் எதை நோக்கி போகுது அப்படின்னா, நம்மால எதுவுமே பண்ண முடியாது, ஏதாவது இருக்கிறத எடுத்துக்கிட்டு ஏதாவது கொடு, ஆனால் எனக்கு இது தேவை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் மாற்றம் பெற்று விட்டனர். அந்த நாகரிக வளர்ச்சி தான் இன்னைக்கு ஊருக்கு ஊர் கருத்தரித்தல் மையம். ஆணும் பெண்ணும் திருமணம் செய்தது போக பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் திருமணம் செய்து வாழக்கூடிய நிலையில் திருமணமே இல்லாமல் வாழக்கூடிய லிவிங் டுகெதர் அப்படின்னு கலாச்சார மாறுபாடு நிறைய தேவைகளை கொண்டு வந்துருச்சு.
இதுல ஆன்மீகமின்மை, இந்த ஆன்மீகமின்மைன்னா என்ன அப்படின்னா, நாம யாரு, நாம ஏன் இப்படி இருக்கோம், இந்த நிலைக்கு என்ன காரணம், இதை நாம என்று அறிகின்றோமோ அன்றே அனைத்து வித பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டுடுவோம். ஏன்னா நிறைய பேர் இப்படிதான் சொல்லிட்டு அலைகிறான், நிறைய பேர் சொல்லிட்டு அலைகிறான். தீர்வு கொடுத்தானா? அதான் கேள்வி. என்கிட்ட தீர்வு இருக்குங்க. மேல சொன்ன அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்கிட்ட தீர்வு இருக்கு. இதை கடந்த இன்னொரு செய்தியும் நான் சொல்றேன். திருமண தடையா எத்தனையோ கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஆனா திருமணம் நடக்கவே இல்லை அப்படிங்கிறீங்களா? வாங்க என்கிட்ட அற்புதமான வழி உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்க வீட்டு வரனுக்கு தேவையான இடர்பாடுகளை களைந்து இனிதே திருமணம் நடைபெற அவசியம் என்ன தொடர்பு கொள்ளுங்க. குழந்தையின்மையா என்னென்னமோ பயிற்சியெல்லாம் பண்ணிட்டோம், முயற்சியெல்லாம் பண்ணிட்டோம், டாக்டர்கிட்ட போயிட்டோம். முதல்ல போகும்போது வந்து எண்ணிக்கை குறைபாடுன்னாங்க, அணுக்கள் இல்லைன்னாங்க, அப்புறம் எண்ணிக்கை குறைபாடுன்னாங்க, அப்புறம் அதில் உயிரணுக்களில் சத்து இல்லைன்னாங்க, அப்புறம் ம மனைவிக்கு வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குன்னாங்க, அதுக்கப்புறம் பல்வேறு உடல் உபாதைகள், நீர் கட்டி இப்படிலாம் சொன்னாங்க. என்னென்னமோ நாங்களும் வருஷக்கணக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, ஆனால் தீர்வு இல்லை அப்படிங்கிறீங்களா? வாங்க என்கிட்ட அற்புதமான தீர்வு தரேன். திருமணமாகி பல ஆண்டுகள் முயற்சித்தும் பலன் கிடைக்காத தம்பதிகள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். அற்புதமான வழியை காட்டுறேன். எண்ணி ஓராண்டுல குழந்தை நிச்சயம். அது ஆண்டவன் கட்டளை. அடுத்து இது அத்தனைக்கும் தீர்வு மருத்துவம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து ரெண்டுமே. இப்போ திருமண தடை அப்படின்னு வந்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த தீர்வு, குழந்தையின்மை அப்படின்னு வந்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த தீர்வு. அதே இடத்துல ஆன்மீகம் சார்ந்தும் தீர்வு கொடுக்க முடியும். ஆமாங்க, ஒரு பிரச்சனைக்கு ஒரே ஒரு பிரச்சனைக்கு ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் சிகிச்சை அளிக்க முடியும், நிவர்த்தி செய்து தர முடியும். அதுதாங்க ஆண்மையின்மையா ஆன்மீகம் இன்மையா.
என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? என்னை தொடர்பு கொள்ளுங்க. மேலதிக தகவல் உங்களுக்கு நான் தரேன். இதுவரை அடுத்தவர்களை நம்பி ஏமாந்தது போதும். எந்த மீடியேட்டரும் எந்தவித இடைத்தரகர்களும் தேவையில்லை. உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவர அற்புதமான வழியை அறிந்து கூறுவதற்காக காத்திருக்கிறேன். கட்டணம் இல்லைங்க, இலவசம் தாங்க. அவசியம் தொடர்பு கொள்ளுங்க. மேற்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.